இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வரலாறு பல விசித்திரங்களை சந்தித்திருக்கிறது. வரலாறு பல அதிசயங்களை சந்தித்திருக்கிறது. வரலாறு பல போர்க்களங்களை சந்தித்திருக்கிறது. பல மன்னர்கள் போர்க்களத்திலே மடிந்திருக்கிறார்கள். பல மன்னர்கள் போர்க்களத்திலே வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்திய மன்னர்கள் வரலாற்றில், இந்திய அரசர்கள் வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போர். அந்த போரிலே ராஜபுத்திரர்கள் காட்டிய வீரம், மானம் ஒன்றே பெரிதென்று வாழ்ந்த சத்திரியகுல வம்சத்தில் வந்த ராஜபுத்திரர்கள் எப்படியெல்லாம் போராடினார்கள், எப்படியெல்லாம் தன்னுடைய இன்னுயிரை தந்தார்கள் என்பதற்கு பல வரலாறுகள் இருந்தாலும் கூட, முகலாய மன்னன் பாபருக்கு எதிராக ராஜபுத்திர மன்னர்களில் ஒரு கூட்டம் நடத்திய வீரம் செறிந்த போராட்டத்தை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். ராணா சங்கா என்கின்ற மன்னனை கான்வா யுத்தத்திலே முகலாய சக்கரவர்த்தி பாபர் வீழ்த்தியதற்கு பிறகு ராணா சங்காவின் நெருங்கிய நண்பனான ராஜபுத்திர வம்சத்தில் வந்த மெதினி ராய் பாபருக்கு எதிராக போர் முரசு கொட்டினார். மெதினி ராயை போர்க்களத்திலே சந்திப்பதற்கு வந்த பாபர், அந்த பாபருடைய படைக்கும் மெதினி ராயுடைய ராஜபுத்திர படைக்கும் மிகப்பெரிய யுத்தம் மூண்டது. அந்த யுத்தம் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை என்றாலும் கூட ரஜபுத்திர வீரர்கள் மிகவும் வீராவேசமாக போரிட்டு தொடர்ந்து மடிந்து கொண்டே இருந்தார்கள். வில்லையும் வாளையும் வைத்து போரிட்டுக் கொண்டிருந்த ரஜபுத்திர வீரர்கள் பாபருடைய பீரங்கி படைக்கு முன்னால் தாக்கு பிடிக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தாலும் கூட பின்வாங்காமல் போரிட்டார்கள். ஒரு கட்டத்தில் அந்த ராஜபுத்திர வீரர்கள் அனைவரும் கோட்டைக்குள் சென்று பதுங்கிவிட்டார்கள். கோட்டை கதவு அடைக்கப்பட்டது. ஒரு நிமிடம் பாபர் திகைத்து போனார். முகலாயர்கள் சற்று தடுமாறி போனார்கள். என்ன இது, திடீரென்று கோட்டைக்குள் சென்று விட்டார்கள்? இவர்கள் ஏதேனும் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார்களா? அல்லது இப்பொழுதை விட இன்னும் பெரும் படையோடு இவர்கள் வருவார்களா? அல்லது இவர்களிடம் வேறு ஏதாவது போர் தந்திரம் இருக்கிறதா என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டு நின்ற பொழுது அந்த கோட்டை கதவுகள் திறக்கப்பட்டது.
உள்ளிருந்து வெளியே வந்த ராஜபுத்திர வீரர்கள் பெரும் கூச்சலோடு கையில் வேலையும் வாளையும் தாங்கியிருந்தாலும் கூட அவர்கள் தன்னுடைய ஆடைகளை முழுவதுமாக களைந்துவிட்டு நிர்வாணமாக நின்று கொண்டிருந்தார்கள். நிர்வாண கோலத்தோடு பெரும் கூச்சலுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு அவர்கள் தயாராகி நின்றார்கள். இந்த காட்சியை பார்த்த பாபர் சற்று குழம்பி போய் கலக்கத்தோடு நின்று கொண்டிருந்த பொழுது ரஜபுத்திர வீரர்களை பற்றி தெரிந்த ஒரு தளபதி, பாபரோடு இருந்த முகலாய தளபதி ஒருவர் பாபரிடம் போய் சொல்கிறார், இவர்கள் சத்திரிய வம்சத்திலே வந்த ராஜபுத்திர வீரர்கள், இவர்கள் போர்க்களத்திலே தோல்வி அடைந்து விடுவோம் என்பது உறுதியாக தெரிந்துவிட்டால், தோல்வி கண் முன்னாலே இருக்கும் என்று தெரிந்துவிட்டால் இவர்கள் உடனடியாக இப்படித்தான் கோட்டை கதவுகளை சாத்திவிட்டு அவருடைய குடும்பத்திலே இருக்கின்ற அவருடைய மனைவிகள், பிள்ளைகள், குழந்தைகள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் அவர்களுடைய வீர வாளுக்கு இரையாக்கிவிட்டு அனைத்து ஆடைகளையும் களைந்துவிட்டு நிர்வாணமாக வருவார்கள். இப்பொழுது இவர்கள் நிர்வாணமாக நிற்பதுதான் இவர்களுக்கு தன்மானத்தை காப்பாற்றுகின்ற செயல். நிர்வாணம் என்பது அனைவருக்கும் மானம் பறிபோகின்ற செயல். ஆனால் ராஜபுத்திர வீரர்களுக்கு போர்க்களத்திலே நிர்வாணமாக நிற்பது என்பது மானத்தை காப்பாற்றுகின்ற மாண்பு. இது இனி இந்த ராஜபுத்திர வீரர்கள் மிகவும் வீராவேசமாக போராடுவார்கள். முன்பு போரிட்டதை விட மிகவும் கடுமையான வீரத்தை காட்டுவார்கள். இவர்களுடைய மானம் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இவர்கள் போர்க்களத்திலே மான மறவர்களாக செயல்படுகின்றவர்கள். தன்னுடைய வீழ்ச்சி நடந்துவிட்டால், ராஜபுத்திரர்களுக்கு தோல்வி என்று வந்துவிட்டால், அதற்கு பிறகு தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள், தன்னுடைய உற்றார் உறவினர் சொந்தங்கள், ராஜபுத்திர வம்சத்தை சார்ந்தவர்கள் யாரும் மாற்றானிடம் மண்டியிட்டு விடக்கூடாது, மாற்றானிடம் உயிர் பிச்சை கேட்டு கையேந்து விடக்கூடாது என்கின்ற மானத்திற்கு சொந்தக்காரர்கள். ஆகவேதான் இவர்கள் ஆடையை கூட இழந்து விட்டார்கள், குடும்பம், பிள்ளை, குட்டி அனைவரையும் இழந்து விட்டார்கள். ஆனால் மானத்தை மட்டும் இழக்காத இந்த மா வீரர்கள் இப்பொழுது நிர்வாணமாக வந்திருக்கிறார்கள். இனி இந்த கோட்டைக்குள் நாம் நுழைய வேண்டும் என்றால் இந்த நிர்வாண கோலத்தோடு நிற்கின்ற இந்த ராஜபுத்திர வீரர்களுடைய அத்தனை பிணங்களையும் தாண்டித்தான் நாம் கோட்டைக்குள் நுழைய முடியும். ஒருவர் உயிரோடு இருந்தால் கூட நாம் கோட்டைக்குள் நுழைய முடியாது. அத்தனை பேரும் மடிந்ததற்கு பிறகுதான் இந்த மெதிநீராய் கட்டி இந்த கோட்டைக்குள் நாம் நுழைய முடியும் என்று அந்த தளபதி பாபரிடம் சொன்ன பொழுது பாபர் ஒரு நிமிடம் திகைத்து போய் சொன்னான், வீரம் என்றால் இதுவல்லவா வீரம்? இப்படிப்பட்ட வீரர்களை சந்திப்பதற்குத்தான் அல்லாஹ் என்னை இந்தியாவிற்கு அனுப்பினாரா என்று ஆச்சரியப்பட்டார். ஆனால் அதற்கு பிறகு நடந்த பெரும் யுத்தத்தில் இந்த முறை பாபர் தன்னுடைய பீரங்கிகளுக்கு லாவகமாக சுழலும் சக்கரங்களை பொருத்தி இருந்தார். அந்த பீரங்கிகளில் இருந்து புறப்பட்ட தோட்டாக்கள் அத்தனை ரஜபுத்திர வீரர்களையும் குறிபார்த்தது. வில்லையும் வாளையும் வைத்து போரிட்டுக் கொண்டிருந்த ராஜபுத்திர வீரர்கள் பீரங்கிகளிலிருந்து புறப்பட்ட தோட்டாக்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் அத்தனை பேரும் மடிந்து வீழ்ந்தார்கள். அதற்கு பிறகுதான் மெதினிராயின் கோட்டையை பாபர் படை கைப்பற்ற முடிந்தது என்று நான் வரலாற்றிலே படித்திருக்கிறேன். இப்படி நிர்வாணமான கோலத்திலும் மானத்தை இழக்காமல் போராடிய அந்த அந்த அற்புதமான ராஜபுத்திர வீரர்களுக்கு இன்னொரு வீர வணக்கத்தை செலுத்துவோம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.